இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி புதிய நாளிலே தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிலிப்பியர் ரெண்டு எட்டு. அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்து அவர் தன் உயிர் போகிற அந்த கடைசி நொடி பரியந்தமும் பிதாவிற்கு அவர் கீழ்ப்படிந்துள்ளவராய் வாழ்ந்தார். தன்னையே அவர் தாழ்த்தினார். நாம் இந்த நாளில நம்முடைய வாழ்க்கையில இயேசுனுடைய வழியை நாம் பின்பற்ற வேண்டும். அவர் நமக்கு எதை சொல்லி சென்றிருக்கிறாரோ அதை நாம் பின்பற்றி அவருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இயேசு கிறிஸ்து பிதாவிற்கு எப்படி கீழ்ப்படிந்தாரோ அதே போல நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்மை தாழ்த்துகின்ற போது கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை அளிப்பார். பிதா இயேசுவை எப்படி அவர் உயர்த்தினார் என்று வேதம் சொல்கிறது. இயேசுவின் நாமத்தினாலே வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆமேன், அல்லேலூயா. அந்த நல்ல இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் பின்பற்றுகிறபடினாலே அவர் வாழ்ந்தபடி தாழ்மையுள்ள பிள்ளைகளாய், அன்புள்ள பிள்ளைகளாய், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து ஒருவருடைய குற்றங்களை ஒருவர் மன்னித்து இயேசு கிறிஸ்து எப்படி பொறுமையோடு இருந்தாரோ, எப்படி கீழ்ப்படிந்தாரோ அதே போல நம்முடைய பிதாவினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து, வேலை ஸ்தலத்திலும் குடும்பத்திலும் நாம் எங்கெல்லாம் வாழ்கிறோமோ எல்லா இடத்திலும் நாம் கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய், தாழ்மையுள்ள பிள்ளைகளாய் கிருபையை தரித்து கொண்டு நாம் வாழ்கின்ற போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அவர் பிரியப்படுவார். முக்கியமாய் குடும்பத்தில பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதுதான் தேவனுக்கு பிரியமான காரியம். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்று. நாம் கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுப்போமா? கர்த்தருடைய கிருபை இந்த நாளிலே நம்மை நிரப்பட்டும். நாம் எல்லா சூழ்நிலையிலும் நாம் கீழ்ப்படிந்த பிள்ளைகளாய் பெற்றோர்களுக்கும் தேவனுக்கும் மற்றும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் நாம் கீழ்ப்படிந்து தாழ்மையுள்ள பிள்ளைகளாய் நாம் நடக்கின்ற போது நம்மை பார்த்து இயேசுனுடைய நாமத்தை உயர்த்துவார்கள். அவரே நம்முடைய வாழ்க்கையில பார்த்து தேவனுடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள். அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எப்படி கீழ்ப்படிந்துள்ளவராய் தாழ்மையுள்ளவராய் வாழ்ந்தீரோ அதே போல நாங்களும் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.